ஸ்ரீ கிருஷ்ணனுக்கு நண்பனாக இருந்து அவன் அருளால் தரித்திரம் நீங்கி சுதாமன் என்னும் குசேலன் குபேரனான கதை நம்மில் பலருக்கு தெரியும் இது ராம அவதாரத்துக்கு கிருஷ்ண அவதாரத்தில் நடந்த கதை ராமாயணத்திலும் ஸ்ரீ ராமன் அருள் பெற்ற ஒரு குசேலன் இருந்தான் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா இந்த ராமாயண குசேலனின் பெயர் அனந்தன் ஒருமுறை வசிஷ்டரின் ஆசிரமத்தில் ஸ்ரீ ராமன் தனது சகோதரர்கள் லட்சுமணன் பரதன் மற்றும் சத்ருக்னனுடன் வித்யாபியாசம் செய்து கொண்டிருந்தான் அப்போது அவனுக்கு உற்ற நண்பன் ஒருவனும் இருந்தான் அவன் பெயர் அனந்தன் பரம ஏழையான அவன் வசிஷ்டரின் ஆசிரமத்தில் குருவுக்கு சேவை செய்து கொண்டிருந்தான் குருகுலத்தில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த ஸ்ரீ ராமலட்சுமண சகோதரர்களுக்கு தொண்டு செய்வதில் அனந்தன் பேரானந்தம் கொண்டான் குறிப்பாக ஸ்ரீ ராமன் மீது அவன் வைத்த பற்றும் பாசமும் அளவு கடந்ததாக இருந்தது பதிலுக்கு அனந்தனிடம் ஸ்ரீராமனும் பேரன்பு காட்டினான் இருவரும் சேர்ந்து ஆனந்தராமனாக குருகுலத்தில் விளங்கினர் ஸ்ரீராமனுக்கு கேடுகளை எடுத்து வைத்தல் எழுத்தாணியை கூறாக்குதல் வில்லை துடைத்தல் அஸ்திரங்களை எடுத்து வைத்தல் உணவு பரிமாறுதல் ஆகிய பணிகளை பெரும் மகிழ்ச்சியோடு செய்து வந்தான் அனந்தன் ஸ்ரீராமனை ஒரு காணவில்லை என்றாலும் அவன் மனம் ஏங்கி தவிக்கும் சுதாமனும் கண்ணனும் போல வஷ்டருடைய குருகுலத்தில் அனந்தனும் ஸ்ரீராமனும் நட்பு கொண்டிருந்தனர் ஒவ்வொரு மாதமும் சில நாட்கள் வனத்திற்கு சென்று தர்பை புல் பறித்து வர வேண்டியது அனந்தனின் கடமை அதுபோல் ஒரு முறை அனந்தன் வனத்துக்கு சென்றான் அந்த நேரத்தில் ஸ்ரீராமனின் குருகுலம் முடிந்து குருவிடம் விடைபெற்று சகோதரர்களுடன் அயோத்திக்கு சென்று விட்டான் வனத்தில் இருந்து திரும்பி வந்த அனந்தன் விவரம் அறிந்து தாங்க முடியாத வருத்தம் கொண்டான் உடனே ஸ்ரீராமனை அவன் மனம் துடித்தது உடனே புறப்பட்டு அயோத்தியில் அயோத்தியிலுள்ள ஸ்ரீராமனின் அரண்மனைக்கு சென்றான் அங்கு அவனுக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது அப்போதுதான் மகரசி விஸ்வமித்திரம் ஸ்ரீராமனும் லட்சுமணனும் யாக சம்ரட்சணத்துக்காக வனத்துக்கு புறப்பட்டு சென்றிருந்தனர் துக்கம் அனந்தனின் தொண்டையை அடைத்தது ஒன்று அறியாத பாலகனான ஸ்ரீராமன் ராமன் காணகம் செல்ல நேர்ந்ததை எண்ணி கலங்கினான் ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்பிய தசரதனையும் அழைத்துச் சென்ற விஸ்வமுத்தரையும் மனதுக்குள் கடிந்து கொண்டான் பாவம் ஸ்ரீராமன் காட்டில் அவன் என்ன செய்வான் அவனுக்கு யார் சேவை செய்வார்கள் நித்திய கர்மங்களுக்கு தர்பை சமித்து போன்றவற்றை யார் சேகரித்து தருவார்கள் இப்படியெல்லாம் அவன் மனம் தவித்தது எப்படியும் ஸ்ரீராமனை தேடி கண்டுபிடித்து அவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான் அனந்தன் தன் குரு வசிஷ்டரிடம் கூட சொல்லிக்கொள்ளாமல் நேராக காட்டை நோக்கி சென்றான் அடர்ந்த காட்டில் ராமா ராமா என்று கதறிக்கொண்டு ஸ்ரீராமனை தேடி அலைந்தான் காட்டில் ஒரு இருண்ட பகுதிக்குள் கொண்டான் அங்கே பல நாட்கள் ஸ்ரீராமனை தேடியும் அவனை காணாமல் அனந்தனின் மனம் பாடியது ஸ்ரீராமனை காணாமல் ஊர் திரும்பவும் அவனுக்கு விருப்பமில்லை ராமா ராமா என்று ஜபித்து கொண்டே அன்ன ஆகாரமின்றி அந்த காட்டிலேயே ஓரிடத்தில் நிஷ்டையில் அமர்ந்தான் அவன் அமர்ந்த இடத்தில் அவனை மூடியவாறு புற்று விட்டது ஆனால் அவனது ராமஜபம் மட்டும் நிற்கவில்லை காலச்சக்கரம் வேகமாக சுழன்றது இதற்கிடையில் ராமாயண சம்பவங்கள் அனைத்துமே நிகழ்ந்து முடிந்திருந்தன விஸ்வமுத்திரின் யாகத்தை முடித்துக் கொடுத்து சீதையை மணமுடித்து தந்தை சொல் காக்க கானகம் சென்று சீதையை பிரிந்து அனுமானின் உதவியால் அவள் இருக்கும் இடம் அறிந்து இலங்கை சென்று ராவண சம்ஹாரம் செய்து சீதையை மீட்டு அயோத்தி திரும்பியிருந்தான் ஸ்ரீராமன் அவன் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன இத்தனை நடந்ததும் அது எதுவும் தெரியாமல் புற்றுக்குள் ராமா ராமா என்று தவம் ஏற்றிக் கொண்டிருந்தான் அனந்தன் ஸ்ரீ ராமனின் பட்டாபிஷேகத்தை காண பாரத தேசத்தின் எல்லா பகுதிகளில் இருந்தும் மக்களும் மன்னர்களும் மகரிஷிகளும் அயோத்திக்கு வந்து கொண்டிருந்தனர் அப்போது காட்டுக்கு வழியே சென்று கொண்டிருந்த சில மகரிஷிகள் ராமநாபத்தை பாடிக்கொண்டே சென்றனர் அவர்களில் ஒருவரது கால் பட்டு அனந்தன் தவமேற்றிக் கொண்டிருந்த புற்று இடிந்தது அனந்தன் தவம் கலைந்து எழுந்தான் ராமா ராமா எங்கிருக்கிறாய் என் ராமா என்று கதறினான் கால சுழற்சியினால் தனக்கு வயதாகி இருப்பதை கூட அவன் அறியவில்லை பல ஆண்டுகள் முடிந்து போனதையும் அவன் உணரவில்லை இன்னும் குழந்தை போல ஸ்ரீ ராமனை தேடினான் அப்போது மகரிஷிகள் கூட்டத்தில் ஒருவர் அவன் யாரென்று விசாரித்து தெரிந்து கொண்டு அவனுக்கு ஆறுதல் கூறினார் ஸ்ரீ ராமன் வனவாசம் முடிந்து பட்டாபிஷேகம் செய்து கொள்ளப் போவதையும் அதற்காகவே எல்லோரும் அயோத்தி செல்வதையும் அனந்தனுக்கு தெரிவித்தார் ராமனுக்கு ஏற்பட்ட துன்பங்களை கேட்டு கண்ணீர் வடித்தான் அனந்தன் இருந்தாலும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கப் போகும் செய்தி அறிந்து அதை காண மகரிஷிகளுடன் அயோத்தி புறப்பட்டான் அயோத்தி நகரம் விழா கோலம் பூண்டிருந்தது அன்று நாள் எங்கும் வேத கோஷமும் மங்கள இசையும் முழங்கிக் கொண்டிருந்தனர் குலகுரு வசிஷ்டர் விஸ்வமுத்திரர் முதலானோர் பட்டாபிஷேக ஏற்பாடுகளை முன்னின்று செய்து கொண்டிருந்தனர் மக்கள் மன்னர்களுடன் தேவர்களும் தேவ அங்கே வந்திருந்தனர் ஸ்ரீராமன் அதிகாலையிலேயே மங்கள நீராடி ஆடை அணிகலன்கள் அணிந்து தன் குல தெய்வமான சூரிய தேவனையும் தாயார் மூவரையும் வணங்கி மண்டபம் நோக்கி கம்பீரமாக நடந்து வந்தான் எல்லோரும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடையும் வகையில் குரலில் அடே ராமா தேடுகிறேனடா என்று குரல் கொடுத்தபடியே ராமனை நோக்கி ஓடி வந்தான் அனந்தன் ராமனை இருக தழுவிக் கொண்டான் கந்தன் உடையில் சடாமுடியுடன் பரதேசி கோலத்தில் பாமரன் ஒருவன் அடே ராமா என்று கூவி அழைத்தது கண்டு அவையினர் அதிர்ச்சியுற்றனர் எவனோ பைத்தியக்காரன் இவ்வாறு செய்கிறான் என்ற கோபத்துடன் காவலர்கள் அவனை பிடித்திழுக்க விரைந்தபோது போது ஸ்ரீராமன் அனந்தனை நெஞ்சார தழுவி அவன் கண்களில் வலிந்த கண்ணீரை துடைத்து என்னை மன்னித்துவிடு அனந்தா என்று உணர்ச்சி பொங்கக் கூறினான் உன்னிடம் சொல்லிக்கொள்ளாமலே குருகுலத்திலிருந்து வந்துவிட்டேன் என் பிரிவினால் நீ எவ்வளவு துயரம் அடைந்திருப்பாய் என்பதை நான் அறிவேன் என் தவற்றை மன்னித்து விடு என்று மீண்டும் சமாதானம் செய்தான் அதை கேட்டு எல்லோரும் திடுக்கிட்டனர் தன்னை போலவே தன் பிரபுவிடம் பக்தி செலுத்தும் மற்றொரு பக்தன் இருக்கிறான் என்று பூரித்த அனுமானின் கண்களிலும் நீர் சுரந்தது அப்போது வசிஷ்டர் ராமா இவர் யார் என்று கேட்க தெரியவில்லையா குருதேவா இவன் என் பள்ளி தோழன் தங்கள் குருகுலத்தில் சேவை செய்த சீடன் இத்தனை பெரிய அவையில் எல்லோரும் என்னை பிரபு என்றும் மகாராஜா என்றும் தான் அழைக்கிறார்கள் என்னை அடே ராமா என்று அழைக்க என் தந்தை தசரதன் இல்லையே எனக்கு இயங்கினேன் அந்த குறையை தீர்த்து வைத்ததன் மூலம் என் தந்தைக்கு நிகரானவன் ஆகிவிட்டான் இந்த ஆனந்தன் என்று கூறினார் கூறினான் ஸ்ரீராமன் வசிஷ்டரும் அனந்தனை கட்டி தழுவி ஆசீர்வதித்தார் எல்லோர் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் இத்தனை நாட்கள் எனக்காக தவம் இருந்து இடையாறாமல் என் நாமத்தை ஜபித்து என்னை தேடி கண்டடைந்த இவனுக்கு நான் இந்த அவையில் மரியாதை செய்ய கடமைப்பட்டுள்ளேன் என்று கூறிய ஸ்ரீராமன் அனுமனை நோக்கி உன்னை போலவே என்னை நேசிக்கும் இவனுக்கு என்ன கௌரவம் தரலாம் என்று கேட்டான் பிரபு தங்கள் தந்தைக்கு சமமானவர் இவர் என்று கூறினீர்கள் தாங்கள் சிம்மாசனத்தில் அமரும் முன்பு இவரை அதில் அமர்த்தி மரியாதை செய்வது இவருக்கு மட்டுமல்ல நாம் அனைவருக்குமே பெருமை என்று கூறினான் அனுமன் எல்லோரும் அதை அமோதித்தனர் இத்தனை பெரிய மரியாதைக்குத்தான் தகுதியானவனா என்றெண்ணி கூனி கூணி குறுகினான் அனந்தன் அவன் வேண்டாம் வேண்டாம் என்று தடுத்தும் கேளாமல் அவனை சிம்மாசனத்தில் அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பூஜையும் செய்தான் ஸ்ரீராமன் அதன் பின்பே ஸ்ரீராமன் பட்டாபிஷேகம் ஆரம்பமானது ராம அவதாரத்தில் பகவானின் அன்பினால் கட்டுண்டு ஒருவேளை அதே பேரானந்தத்தை மீண்டும் அனுபவிக்க குசேலனாக வந்தானோ என்று தோன்றுகிறது அல்லவா இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்து அந்த கட்டத்துல வர்ற கதையை கேளுங்க இன்னும் சூப்பரா இருக்கும் நன்றி நண்பர்களே